விடியாட்சி இது விடியாட்சி, மக்கள் வெந்து
உங்க பேர் என்னங்கம்மா? தம்பி இதில்
அமுதா.
போவதற்கு வீட்டு பில்லே சாட்சி.
மொபைல் என்னங்கம்மா?
750 266.
ஆ ம் 10 ஆண்டு நம்ம ஆட்சி இருந்தது, அம்மாவோட ஆட்சி இருந்தது. இப்போ அம்மா ஆட்சியில் இப்போ நீங்கள் இப்போ பாப்பாக்கு எப்போ கல்யாணம் பண்ணீங்க?
நாங்க 2017 கல்யாணம் பண்ணி எங்க பெரிய பொண்ணுக்கு காசு பணம் கொடுத்தாங்க.
2021.
தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க, 50,000 பணம் கொடுத்துருக்கோம் தங்கம்.
தங்கம் கொடுத்தீங்க, பணம் கொடுத்தீங்க.
இப்போ வந்து அது வரல இல்லை. இப்போ நாங்கள் என்ன உங்கள்கிட்ட கேட்க போகிறோம் அப்படின்னா, போன இந்த ஆண்டில் உங்களுக்கு என்ன கிடைச்சது, இந்த ஆண்டில் என்ன கிடைக்கல. இப்போ கிடைக்காத ஒரு டோட்டல் காஸ்ட் ஒன்று வரும்ல, கரெக்டாக?
ஆமா,
அரிசி எவ்வளோ தேவைப்படும்
மாசத்துக்கு
மாசத்துக்கு
மாதத்திற்கு?
நாங்க ரெண்டு பேர் இருந்தோம்னா ஒரு 20 கிலோ போதும்.
20 கிலோன்னு வச்சுக்குவோம்.
பிள்ளைங்க எல்லாம் வந்தா கூட ஆகும்.
சரி, ஒரு 25 கிலோ.
ஆ.
சமையல் எண்ணெய் எத்தனை லிட்டர் தேவைப்படும் மாதத்துக்கு?
அது 6 5 லிட்டர் ஆகும்.
ஒரு 5 லிட்டர். 5 லிட்டர்.
5 லிட்டர். இப்போ போன ஆட்சி, நம்ம ஆட்சியில் அம்மாவுடைய ஆட்சி, எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தாங்க.
ஆமா,
அப்போ நம்ம இபி கட்டணும் மாதம் எவ்வளோ கட்டணும், இப்போ இபி கட்டணும் எவ்வளோ கட்டுறோம்?
அப்ப ஒரு 200 ரூபா கட்டுவேன்.
கரெக்ட்.
இப்ப 600 ரூபா கையில்.
1200 ரூபா.
அப்போ 200 ரூபா, இப்போ 1200. அடுத்து வீட்டு வரி. இந்த 5 வருஷத்துல எவ்வளோ வாடகை கட்டினீங்க, வாடகை கொடுத்தீங்க? இப்போ 5 வருஷத்துல எவ்வளோ வாடகை கட்டுவீங்க?
போனாட்டி 2500 கட்டினா இப்போ 3 ரூபா கட்டுறோம் சார்.
2500.
அந்த ஃபேனை
ரைட். இப்போ 3000 ரூபா வந்துச்சு.
ஆ.
ஒரு 500 ரூபா வாடகை ஏறிடுச்சு.
ஆ.
ரைட்டு. இப்போ மொத்தத்தில் குடும்பத்துக்கு நமக்கு மாதம் எவ்வளோ செலவாகும் நம்ம ஆட்சி 5 வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ எவ்வளோ ஆகுது?
இப்போ உள்ள ஜாமான்களை விட இப்போ ஒரு
ஆகுது எவ்வளோ ஆகும்?
ஆமா
அப்ப 5 ரூபா இருந்தாலும் சமாளிச்சலாம் சார். இப்ப 30 ரூபா இருந்தாலும் சமாளிக்க முடியாது.
கரெக்ட். அப்போ 5,000 ஆச்சு, இப்போ 30,000. 30,000மே பத்தாது, பரவாயில்ல தான். நீங்கள் சொன்ன 30,000மே நான் போட்டேன், நீங்கள் சொன்னது தான் இதில் போட்டிருக்கேன். ஓகேங்களா? இப்போ 2-3 முக்கியமான கொஸ்டின். உங்கள் பிள்ளைங்களுக்கு மடிக்கணினி கிடச்சிச்சுல்ல?
ஆ.
ஆமா, இல்ல
இப்போ கிடச்சிச்சா?
இல்ல சார்,
இல்லை,
ரெண்டு பேரும் சைக்கிள்,
நாங்க ரெண்டுமே அம்மா பீரியட் தான் சார்.
கிடைக்கல.
ரெண்டு பேரும் சைக்கிளும்
ரைட்டு. ரெண்டுமே அம்மா பீரியட் தான்.
அம்மா பீரியட் தான் ரெண்டு பேருக்குமே வாங்கிட்டோம்.
இப்போ வாங்கல இல்லை?
என் தங்கச்சி இப்ப அப்பா பீரியட் வாங்க முடியல.
வாங்க வாங்க. ரைட்டு ரைட், சந்தோஷம். இப்போ அதே போல் தாலிக்கு தங்கம் போன ஆட்சியில் கிடைச்சிச்சு, இந்த ஆட்சி
இல்ல.
எனக்கு இல்ல.
உங்களுக்கு இல்லைல்ல? ஆமாம், கிடைக்கலன்னு போட்டிருக்கிறேன். இருசக்கர ஸ்கூட்டி போன ஆட்சியில் வாங்கணுமா? அப்போ வாங்கணும்.
ஆமா ஆமா,
ஆமா, வாங்கணும்.
ஸ்கீம் இருந்துச்சு, வாங்குனீங்களா? ஓ, வாங்கினேன்.
என் பெரிய பொண்ணுக்கு வாங்கணும்.
எங்க அக்காவுக்கு வாங்கணும்.
பெரிய பொண்ணுக்கு வாங்குனீங்க.
எனக்கு அப்ளை பண்ணோம் வரல சார்.
வரல, இல்லை, அதுவும் உங்களுக்கு கிடைக்கல. இப்போ அதுதான் போட்டிருக்கிற, வேற எதுவுமே போடல. உங்க மடிக்கணினி கிடைக்கல. ஆமாம், அம்மா சிமெண்ட் போன ஆட்சியில் கிடைச்சி, இந்த ஆட்சியில் அம்மா சிமெண்ட் கிடைக்கல. ரைட், இவ்வளோதான். இப்போ நாங்கள் ஒன்றே ஒன்று என்ன, இப்போ நீங்கள் சொன்னதை வச்சு உங்களுக்கு ஒரு பிரிண்ட் கொடுக்க போகிறேன். இப்போ நீங்கள் சொன்னதை வச்சு வேறு எக்ஸ்ட்ரா எதுவுமே போடல. அப்போ போன நம்ம ஆட்சிக்கும் இப்போ இந்த திமுக ஆட்சியிலையும் உங்களுக்கு மொத்தமாக எவ்வளோ லாஸு நாங்கள் கால்குலேட் பண்ணிடுறோம். இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதை மட்டும்தான் நான் ஃபீட் பண்ணேன். நீங்கள் சொன்ன கோதுமை, நீங்கள் சொன்ன அரிசி, நீங்கள் சொன்னது, அதே போல் நீங்கள் சொன்னது. இப்போ நம்ம ஃபேமிலிக்கு, உங்கள் குடும்பத்துக்கு மட்டும் உங்கள் பேர், உங்கள் மொபைல் நம்பர் இதை உங்கள்கிட்டே கொடுத்துறேன். இதில் கீழே எவ்வளோ லாஸ்ன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள்.
13 லட்சமா?
நல்லா பாருங்க, சில்லறையும் சேர்த்து படிங்க.
ஆமா.
ஆமா சார்,
40,500.
13 லட்சத்தி 13,40,500 ரூபா உங்க குடும்பத்துக்கு மட்டும் இந்த 5 ஆண்டுல நம்ம ஆட்சி இல்லாதனால நட்டம், இழப்பு உங்க ஆட்சியில.
40,500. ஆமா. இது எங்க
இப்ப நீங்க அதான் இதுதான் இதுல நாங்க என்னன்னா, பொதுவாக மக்களுக்கு வந்து மாதம் ஆகுறதுனால உங்களுக்கு தெரியல.
கண்டிப்பா.
மாசமா ஒரு மாசத்துக்கு நீங்க 300 ரூபா கட்டுனீங்க, இப்போ 1200 ரூபா கட்டுறீங்க. அப்போ ஒரு மாசத்துக்கு 1000 ரூபாய் வருது. இப்போ இந்த கம்ப்யூட்டர் என்ன பண்ணுதுன்னா 12 மாசத்துக்கு 12,000 ரூபாய் உங்களுக்கு லாஸ்ன்னு காமிக்குது. பால் விலை எவ்வளோ உங்களுக்கு வித்தியாசம்னு காமிக்குது. அதே போல் லேப்டாப்பு அதுக்குண்டான விலை போட்டிருக்கோம். அதே போல் ஸ்கூட்டி விலை போட்டிருக்கிறோம். தாலிக்கு தங்க இதை போட்டால் உங்கள் குடும்பத்துக்கு மட்டுமே
13,40,000 சார்.
13,40,000 ரூபாய் நம்ம ஃபேமிலிக்கு மட்டுமே இந்த ஆட்சியில் லாஸ்.
40,000.
13,40,500 ரூபாய். அதனால ஆட்சி மாற்றம் வரணும்னா அடுத்த ரெட்டலை ஓட்டு போடுங்க.
கண்டிப்பா.
சரி.
மக்கள் வெந்து போவதற்கு வீட்டு பில்லே சாட்சி. சொன்னது ஒன்று, செய்வது ஒன்று, சொந்த மக்கள் தலையில் சுமையை கொட்டுது என்று.